ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Chandru, this is ustar media சார்பாக இன்னைக்கு எங்க வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல வந்து அந்தியூர்ல வந்து ஸோ மிகப்பெரிய ஒரு சந்தையை வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ அதோட என்ட்ரன்ஸ் தான் கிட்டத்தட்ட கோயிலுக்கும் அந்த போறக்கூடிய இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் இருக்கு. ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் இருக்கா பாருங்க. ஸோ இது வந்து ஸ்டார்டிங் தான். ஸோ இங்க பேரிகேட் போட்டு வந்து காவல்துறை வந்து வண்டி வாகனத்தை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லி இங்க பேரிகேட் போட்டிருக்காங்க. ஸோ இங்க இருந்து இந்த பக்கம் அப்படியே திரும்பி அந்த பக்கம் பாருங்க எவ்வளவு மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஸோ உள்ள போயிட்டு என்னென்ன கடைகள் போட்டிருக்காங்க, ஸோ A to Z வரைக்கும் நம்ம இந்த யூஸ்டார் மீடியால தெரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ளே பார்க்கலாம். எதுக்காக வந்திருக்கீங்க?
பாளையம்ல இருந்து வந்திருக்கோம்.
கோபிச்செட்டிப்பாளையமா? ஓகே, என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க?
சும்மா ஃப்ரெண்ட்ஸை ஜாலியா போயிட்டு வரலாம்னு வந்திருக்கோம்.
ஓகே, ஸோ எப்படி தெரியும் இங்க வரலாம் அப்படின்னு சொல்லி?
ஃப்ரெண்டு மூலியமா தான் தெரியும்.
நான் இதே ஊர் தான்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நிறைய டைம் சின்ன வயசுல இருந்து.
என்னென்ன ஸ்பெஷல் anthiyur அப்படின்னாலே?
அந்தியூர்னாவே வெத்தலை பாக்கு அதான ஃபேமஸ். இந்த ஊர்ல கோயில் ஃபேமஸ்ண்ணா, அவ்வளவுதாண்ணா.
இப்ப இந்த anthiyur சந்தைக்கு எப்படி வந்தீங்க?
பஸ் ஏறி.
பஸ் ஏறிப்பா. anthiyur சந்தைக்கு எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டா பஸ் ஏறி. ஸோ வருஷம் வருஷம் வரீங்களா இல்ல எப்படி?
வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம் வரீங்க. ஸோ என்ன ஃபன்னுக்கா வந்துச்சு, ஜஸ்ட் பாத்துட்டு போலாம் அப்படின்னு வந்தீங்களா இல்ல எப்படி?
பார்த்துருவாங்க.
சும்மா பாத்துட்டு போலாம் வந்தீங்க. ஸோ எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் 1 2 3
5 பேர் வந்திருக்கோம். 5 பேர். ஓகே. ஸோ என்னென்ன பாத்தீங்க இங்க வந்து?
நிறைய பார்த்தோங்க. ரங்கராட்டினம் சேரு மழை பெஞ்சிருச்சுங்கண்ணா, ஒரே அன்கம்ஃபர்டபுள்.
அதாவது வேற லெவலுக்கு என்ன, அதாவது anthiyur சந்தையில என்ன பாத்தீங்க அப்படின்னா சேரு, பக்கத்துல இருக்க பேரு, எல்லாரையும் உஷார் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு வந்திருக்காங்க இல்ல?
நான் இதே ஊர் தாங்க.
இதே ஊர் தானா? ஓகே, இங்க அந்தியூர்ல என்னென்ன ஃபேமஸ்?
நான் குருநாதசாமி கோயில் ஃபேமஸ், anthiyur Bhadrakaliamman கோயில், திங்கக்கிழமை சந்தை ஃபேமஸ்.
திங்கக்கிழமை சந்தை ஃபேமஸ். சந்தையில என்னென்னலாம் இருக்கும்?
சந்தையில காய் கசுறு வெத்தலை இந்த மாதிரி இருக்கும். சனிக்கிழமை மாடு, நார்மலாவே சனிக்கிழமை மாட்டு சந்தை அதெல்லாம் இருக்கு.
anthiyur சோமார் சந்தைனாவே இந்த உலகமே தெரியும். anthiyur சோமார் சந்தைவே அது anthiyur தான் ஃபேமஸ்.
இங்க மலை பக்கத்துல இருக்கு பர்கூர் மலை. மலைக்காரங்க எல்லாமே திங்கக்கிழமை இங்க சந்தைக்கு இங்கதான் வருவாங்க.
திங்கக்கிழமை தான்.
திங்கக்கிழமை தான் சந்தை. மாட்டு சந்தை சனிக்கிழமை.
இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ். என் ஊர்ல எத்தனை ஊர்ல இருந்தாலும் வருவாங்க. ஒரு வாரம் ஃபங்க்ஷனுக்கு எத்தனை ஊர்ல இருந்தாலும் வருவாங்க இந்த கோயிலுக்கு.
anthiyur சந்தையில நம்ம பிரபலமா எல்லா பொருளும் இருக்குதுன்னு இருக்காங்க.
சரிங்க.
அதை பாக்குறதுக்காக நான் வந்திருக்கிறோம்.
வருஷம் வருஷம் வருவீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் வருஷமா?
இல்ல, நான் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறேன்.
சரிங்க.
அப்புறம் இப்பதான் வந்திருக்கிறேன் ரொம்ப நாள் கழிச்சு.
சரி, நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி பிரம்மாண்டமா பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு மனசு எப்படி தோணுது?
ரொம்ப பெருமையா இருக்குதுங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஃபேமிலியோட வரும்போது சந்தோஷமா இருக்கா இல்ல தனியா வரும்போது சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
ஃபேமிலியோட வரும்போது இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கும். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். எப்படின்னா ஃபேமிலி கூட்டிட்டு எல்லாம் அலைய முடியாது.
இப்ப புரியுதுங்களா? ஃபேமிலி கூட்டிட்டு அலைய முடியாது. இப்ப கொஞ்சம் நாம பாட்டு எங்க வேணாலும் போகலாம். ஃபேமிலி கூட்டிட்டு கூட்டத்துல எல்லா இடத்துலயும் போக முடியாது, வர முடியாது நிச்சயம்.
ஸோ என்ஜாய் பண்றதுக்கு என்ஜாய் பண்றோம், அது மிச்சப்படுத்துறதுக்கு மிச்சப்படுறோம் அப்படின்னு சொல்லலாம் இல்ல?
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி ஃபேமிலியோட வரும்போது எப்படி என்ஜாய் பண்றீங்க? இது ஒரு பெரிய திருவிழா ஃபங்க்ஷன் அந்த மாதிரியா இல்ல எப்படி பாக்குறீங்க இதை வந்து?
என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். சந்தைகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
சந்தை என்ன இங்க என்னென்னலாம் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க?
ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா சின்ன வயசுலேருந்து பார்க்கறது குதிரை சந்தை மெயின்.
குதிரை சந்தை.
ஆமாம், அப்புறம் மாட்டு சந்தை இருக்கும். அப்புறம் அது இல்லாமல் குழந்தைகளுக்கு என்டர்டைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு.
ஸோ சுமார் குதிரைகள் எவ்வளோ இடம் பெறுங்க வந்து? எத்தனை குதிரைகள் இடம் பெறும் குறைந்தபட்சம்?
குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 2000 குதிரைனாலும் இருக்கும்.
2000 குதிரைகள் இடம் பெறும்.
ஆமாம்,
ஓகே ஓகே. வேற என்னென்ன மாடுகள் அது மாதிரி வேற என்ன அது மாதிரி
மாடுகள்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டியான மாடுகள் எங்கெங்கிருந்து கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்லேருந்து வரும்.
எல்லா ஸ்டேட்ல இருந்துமே வரும். ஓகே, இப்போ நீங்க எப்படிமா அதை வந்து பாக்குறீங்க, எப்படி என்ஜாய் பண்றீங்க வந்து?
செம்மையா என்ஜாய் பண்றேங்க. இது ஃபர்ஸ்ட் டைம்ங்க. இப்போ நேகத்தங்கமும் ஃபர்ஸ்ட் டைம்ங்க இது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை கூப்பிட்டு வரோம்.
ஆமாங்க.
இப்பதான் சார் சொன்னா வருஷம் வருஷம் கூப்பிட்டு வரோம் அப்படின்னு.
இல்லை, நாங்கள் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம்.
இதுங்க வருவாங்களா? நாங்க ஃபர்ஸ்ட் டைம், நாங்க ஃபர்ஸ்ட் டைம்ங்க.
ஸோ மேரேஜ்
நேகாவும் ஃபர்ஸ்ட் டைம்ங்க.
ஓகே ஓகே.
இப்போ பாப்பாவெல்லாம் என்ஜாய் பண்ணும்போது எங்களுக்கு பயங்கர என்ஜாய்மெண்ட்டா இருக்குதுங்க.
நான் விடியல் சேகர், முன்னாள் காங்கேயம் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ் மாநில காங்கிரசுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கிறேன். anthiyur குருநாதசுவாமி திருக்கோவில் தேர் திருவிழா என்பது ஆண்டுதோறும் ஆடி மாதத்திலே மிக சிறப்பாக விமர்சையாக கொண்டாடப்படுகிற தேர் திருவிழா. இங்கே தமிழகம் முழுவதும் இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள், மலைவாழ் மக்கள் கலந்து கொண்டு ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடுகிற தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு துவங்கி இருக்கிற தேர் திருவிழா இன்றைக்கு நிலை சேரப்போகிறது. இன்னும் ஒரு வார காலம் இந்த விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இந்தியா முழுவதும் இருந்து மாட்டு சந்தை, குதிரை சந்தை, கால்நடை சந்தை, கால்நடை சந்தை மட்டுமில்லாமல் கால்நடையுடைய உபப்பொருளாக இருக்கிற, கால்நடைக்கு அலங்கார பொருளாக இருக்கிற பொருளுடைய கண்காட்சி இங்கே நடைபெறுகிறது. இது ஒரு பாரம்பரியமிக்க விழா. ஒரு 60 ஆண்டு காலமாக இங்கே இந்த anthiyur மண்ணை பொறுத்தவட்டில் அந்தியூரை ஒட்டி இருக்கிற பர்கூர் மலைப்பகுதியில பல ஆயிரக்கணக்கான மலைவாழ் மக்கள் குருநாத சுவாமியை மிகப்பெரிய குலதெய்வமாக கும்பிடுகிற அந்த தேர் திருவிழா. உற்றார்களை உறவினர்களை அழைத்து சிறப்பித்து தமிழர் பண்பாடு கலாச்சாரம் என்பது இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் இருக்க உற்றார்களை உறவினர்களை சந்திப்பதற்கு இது போன்ற விழாக்கள் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. தைப்பண்டிகை, மாரியம்மன் பண்டிகை, மாகாளியம்மன் பண்டிகை, இது போன்ற பண்டிகைகள் என்பது உற்றார் உறவினரை கண்டுகளிப்பது, பக்தியை கொள்வது, உறவுகளை பலப்படுத்திக் கொள்வது ஒரு பாலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற பாரம்பரியமிக்க அந்த சிறப்பான விழா போற்றுதலுக்குரியது. இது ஒரு பண்பாட்டை, தமிழக கலாச்சாரத்தை காக்கிறது. இது ஈரோடு மண்ணுக்கு கிடைத்திருக்கிற, ஈரோடு மாவட்டத்துக்கு கிடைத்திருக்கிற, கொங்கு மண்ணுக்கு கிடைத்திருக்கிற மிக பெருமையாக கருதுகிறோம். இங்கே அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுடைய எல்லோரும் ஒன்று கூடி விவசாயிகளுடைய கடவுளாக வழங்குகிற கால்நடைகளை, கால்நடை சந்தைகளை, ஆடு மாடுகளை இந்தியா முழுவதும் இருக்கிற குதிரை எல்லாம் இங்கே வருகிறது. இந்தியா முழுவதும் இருக்கிற விதமான ஆடுகள், பல்வேறு ஓங்கல் நாட்டு மாடு, ஆந்திரா மாடு, கர்நாடகா மாடு, மலை மாடுகள், இது போன்ற பல்வேறு மாடுகள் கண்காட்சியெல்லாம் அற்புதமான கண்காட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இது உலக பிரசித்தி பெற்ற விழாவாக கலந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு, இந்திய அரசு இதை இது ஒரு சாதாரண விழாவாக இல்லாமல் உலக அளவிலே இந்த விழாவை எடுத்து மத்திய சுற்றுலா வாரியத்தின் மூலமாக, தமிழக சுற்றுலா வாரியத்தின் மூலமாக உலகப்பெற்ற திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த திருவிழா மூலமாக நாங்கள் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம், இந்து சமய அறநிலையத்துறை எல்லோரும் இணைந்து இதை மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக, மிகப்பெரிய உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவாக, சர்வதேச அளவில் எல்லோரும் கலந்து கொள்கிற உலக பிரசித்தி விழாவாக மாற்றுகிற பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. காளை மாடுகள் எல்லாம் கண்காட்சியிலே, குதிரைகள் கண்காட்சி, ஆடு கண்காட்சி, மாடு கண்காட்சி எல்லாம் இளைய சமுதாயம் மறந்துவிட்ட காலமாக இருக்கிறது. பாரம்பரிய மாட்டினங்களை பாதுகாப்பதற்கு, பாரம்பரிய கால்நடைகளை பாதுகாப்பதற்கு இது ஒரு விழாவாக அமைகிறது. இது ஒரு உழவர் திருவிழாவாக கொண்டாடுவோம். இது குருநாதசாமியுடைய அருளாலே இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்வது, மழை மாறி பொழுது மக்கள் நலம் காக்க வேண்டும், எல்லோரும் எல்லாம் வர வேண்டும் என்று சொல்லி குருநாதசாமி திருவிழாவின் மூலமாக வேண்டிக் கொண்டு இந்தியாவிலும் இருக்கிற, உலகத்திலும் இருக்கிற, தமிழகத்திலும் இருக்கிற தமிழ் இனத்தை சார்ந்தவர் பெரியவர்கள் அத்தனை பேர் வருகின்றது இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் சொல்லி ustar மீடியாவின் சார்பிலே அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
இது இந்த சந்தை வந்து anthiyur santhai வந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு சார்? ஏக்கர் போறது
இது குறைந்தபட்சம் இது ஒரு 200 ஏக்கர் சுற்றளவில் இருக்கிற இந்த விழா அமைகிறது. பஸ் நிலையத்திலே துவங்கி அம்மாப்பேட்டை அந்த anthiyur Bhavani ரோட்டிலே துவங்கி இது 8 கிலோமீட்டர் சுற்றளவாக மலைப்பாதை ஒட்டி வரை இருக்கிற மிகப்பெரிய அளவில் விழாவாக கொண்டாட கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வார காலம் ஒரு குதூகலமான விழாவாக இருந்து கொண்டிருக்கிறது. இது பாரம்பரியமிக்க விழா.
நன்றி, நன்றிங்க.
என் பெயர் எஸ் டி சந்திரசேகரன், ஈரோடு கல்வி வெள்ளாளர் கல்லூரிகளுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றேன். வருடந்தோறும் இந்த குருநாதசாமி திருவிழாவுக்கு வருவோம். வருட கணக்கில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் கொள்கிற இந்த விழா மாபெரும் விழாவாக ஈரோடு மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
நன்றி, நன்றி. எங்க இருந்து வரீங்க?
விஜயமங்கலம் வரேங்க.
விஜயமங்கலம். என்ன படிக்கிறீங்க?
College third year.
Okay, so இங்க வந்து அந்தியூர்ல என்ன ஃபேமஸ் அப்படின்னா? அந்தியூரே ஃபேமஸ் தான். நீங்க என்ன படிக்கிறீங்க?
நானும் காலேஜ் தேர்ட் இயர் தான் படிக்கிறேன்.
எல்லாம் ஒரே காலேஜ் தானா? ஒரே காலேஜ் தான். சோ எங்க போனாலும் ஒரே கும்பலா தான் போறது.
எங்க போனா 30 பேரு. எங்க போனா 30 பேர் வருவோம்.
எங்க போனாலும் 30 பேரு. பாதி பேர் காணா முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஓகே, சோ என்ன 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 என்ஜாய் பண்ணி வந்தீங்க?
குதிரை மாடு எல்லாம் பார்க்கலாம்.
அப்படியே புள்ளைய பார்க்கணுமா? சைடு அடிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. பாத்தீங்களா? ஓப்பனா பிராங்கா பேசுற பசங்களை பாத்திருக்கீங்கல்ல, பாருங்க. ஓகே, ustar மீடியாக்கு எல்லாரும் பாய் சொல்லுங்க.